நாளைக்கு வாழ்க்கை யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். அது யாருக்கு எப்படி அமையும்னு சொல்ல முடியாது. உன் வாழ்க்கை மட்டும் இதுலயே நிரந்தரமா நின்றுமா என்ன? இதுக்கப்புறம் நீயே வேற ஒருத்தரை விரும்பலாம். அந்த வாழ்க்கையே உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய கூட மாறலாம்.
இல்ல பாட்டி, மாம்ஸ் இல்லாத வாழ்க்கை எனக்கு என்னைக்குமே பிடிக்காது பாட்டி.
அப்படி நினைச்சா அது உன் முட்டாள்தனம். ஒருத்தர் உன் கூட இருந்தாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சா அதுக்கு முடிவே இல்ல. நீ கடைசி வரைக்கும் உனக்கான சந்தோஷத்தை யாரோ மேல தூக்கி வச்சு அதை துரத்திக்கிட்டே இருக்கணும். அர்ஜுன் பவிய பிடிச்சிருக்குங்கிறான், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். அது கூடாதுன்னு சொல்லி உன் கூடவே சேர்த்து வைக்கிறோன்னு வை. அதுக்கப்புறம் உன்னால முழு சந்தோஷத்தோட வாழ முடியும்னு நினைக்கிறியா? வேண்டா வெறுப்பா ஒரு வாழ்க்கை அவன் கூட வாழ்ந்தா அதுல என்ன சந்தோஷம் இருக்கும் சொல்லு? நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உனக்குன்னு ஒரு நல்ல பையனை பார்த்து நானே உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். கண்டிப்பா நீ சந்தோஷமா இருப்ப. எனக்கு நீயும் ஒண்ணுதான், பவியும் ஒண்ணுதான். யாரை விடவும் யாரும் ஒசத்தி இல்ல. எல்லாரையுமே சமமா நினைக்கிறவனா. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தர வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ இப்ப உள்ள போ. அர்ச்சனா, இவள உள்ள கூட்டிட்டு போ.
ஆ
ம், போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம் போமா, உள்ள போ.
கூட்டிட்டு போங்க.
நல்லா இருக்குமா? என்னென்னமோ சொல்லி என் பொண்ணு மனசை ஏமாத்தி அனுப்பிச்சிட்டீங்கல்ல.
நான் எதுவும் செய்யல ஜோதி, தப்பெல்லாம் உங்க மேலதான் இருக்கு. அர்ஜுனுக்கு அவ மேல எந்த விருப்பமும் இல்லாதப்ப அவ மனசுல ஆசையை வளர்த்து விட்டது நீங்க தான். அதுதான் இப்ப இங்க வந்து நிக்குது.
அது அவ ஆசை மட்டும் இல்லம்மா, எங்களுடைய ஆசையும் கூட தான். அர்ஜுனும் டிடியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நாங்க எல்லாரும் தான் ஆசைப்பட்டோம்.
ஆனா அர்ஜுன் அப்படி நினைக்கலையே.
எப்படி நினைப்பா? நினைக்கவே முடியாதபடிதான் அவ எல்லாத்தையும் கெடுத்துட்டாளே.
மா, நீங்களும் பவித்ராவும் ஆசைப்பட்ட விஷயம் இப்ப நடந்துருச்சுன்னு நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி எங்களுக்குள்ள இருக்கிற ஏமாற்றம் என்னன்னு உங்களுக்கு தான் புரியவே இல்லை. அந்த ஏமாற்றத்தை இன்னைக்கு டிடி காட்டிட்டா. நீங்க பேசி அவளை சமாதானப்படுத்தி அனுப்பிட்டீங்க. ஆனா அதே மாதிரி நாங்க ஒவ்வொருத்தரும் ஏமாந்துட்டு தான் நிக்கிறோம்னு உங்களுக்கு தெரியல. இந்த ஏமாற்றத்தோட வலி என்னன்னு உங்களுக்கே ஒரு நாள் புரியும். அன்னைக்கு நீங்க தாம்மா ஃபீல் பண்ணுவீங்க.
வா சரிதா, வா ஜோதி, போ.
என்ன மஞ்சு சொல்ற? அர்ஜுனும் பவியுமா
ஆமாங்கா, என்னமோ கட்டின புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஜோடி போட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்கன்னு. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சாமியார் லேடி அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு சொல்றதா சொன்னல, அந்த அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு ரெண்டுத்துக்கும் அப்படி ஒரு சிரிப்பு. சரிதாவும் ஜோதியும் கூட தடுத்து பாத்திருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
சேருவாங்க. அப்புறம் நான் ஒருத்தி எதுக்கு இங்க இருக்கேன்? வாங்க சார், அந்த ரமா வீட்ல என்ன நடக்குதுன்னு ஆள் வச்சு நோட் பண்ண சொன்னேனே, அதையும் கோட்டை விட்டுட்டீங்களா?
இல்ல மேடம், நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருக்கேன். கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அர்ஜுனும் பவியும் லவ் பண்றாங்களா மேடம்? எல்லாருக்கும் முன்னாடியும் அர்ஜுன் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான். சரிதான், ஜோதியும் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. என்னங்க மேடம், விஷயத்தை கேட்டு ஷாக்காவீங்கன்னு பார்த்தா டென்ஷன் ஆகுறீங்க.
சார், ஆல்ரெடி அக்காக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்ப வந்து புதுசா சொல்லிட்டு இருந்தா டென்ஷன் ஆகாம என்ன செய்வாங்க?
ஆஹா, ஆல்ரெடி எல்லாம் தெரிஞ்சு போச்சா? நம்ம தான் எல்லாம் லேட்டா தெரிஞ்சுக்கிட்டோம் போல் இருக்கு.
அக்கா, அவரை விடுங்கக்கா, நாம என்ன பண்ண போறோம்?
வேற என்ன, அர்ஜுனும் பவியும் ஒன்னு சேர்றத தடுக்க போறோம்.
அதுல நமக்கு என்னக்கா லாபம் இருக்கு?
லாபம் இருக்கு மஞ்சு. ஏற்கனவே அந்த ரமாவாலையும் அந்த பவித்ராவாலையும் என் குடும்பத்தை இழந்திருக்கேன், பணத்தை இழந்திருக்கேன், என் நிம்மதியை இழந்திருக்கேன். அது எல்லாத்துக்கும் சேர்த்து திருப்பி வாங்குறதுக்கு இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம். இப்ப அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிச்சா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்ச மாதிரி. ஒண்ணு, இவங்க சேர போறத நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காளே ரமா, அவளோட சந்தோஷத்தை கெடுக்கணும். ரெண்டு, சரிதா, கிருஷ்ணா, ஜோதி இவங்க மூணு பேரையும் திரும்ப ஏன் வழிக்கு கொண்டு வரலாம். அது மூலமா நான் நினைச்ச மாதிரியே ரமாவை மொத்தமா அழிச்சு அவ சொத்தை எல்லாம் ஏன் பக்கம் கொண்டு வர முடியும்.
அது எப்படி மேடம், நீங்க அவங்க தம்பியை கொன்னதை மறந்து சரிதா மறுபடியும் உங்க பக்கம் வருவாங்களா?
ம், வருவாளே. மறதிதான் மனுஷங்க கிட்ட உள்ள பெரிய பலவீனம். சரிதா மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன?
உயிரே போனாலும் அவ தான் பையனை ஒரு வேலைக்காரனோட பொண்ணுக்கு கட்டி கொடுக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில பார்த்தா இப்ப என்னோட எதிரி பவித்ராதான் அவளுக்கும் எதிரி. எதிரிக்கு எதிரி நண்பனாகணுன்றதுதான் நியதி. இவ்ளோ நாள் நான் அனுபவிச்ச கொடுமையெல்லாம் திருப்பி கொடுக்கற டைம் இது. மறுபடியும் ஆட்டத்தை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
உன் யோசனை கரெக்டா தான் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம்?
ம், செய்ய போறோம் இல்ல, செய்ய போறேன். இது வரைக்கும் உங்க எல்லாரையும் நம்பிட்டு இருந்ததெல்லாம் போதும். இப்போ நானே இறங்குறேன்.
என்னால நம்பவே முடியல பாட்டி. அது எப்படி பாட்டி ஃபியூச்சர்ல இதெல்லாம் தான் நடக்கும்னு அவ்வளோ அக்யூரேட்டா சொல்ல முடியும்? அன்னைக்கு நீங்க சொன்னப்ப கூட நான் பெருசா நம்பல. ஆனா அவங்க சொன்ன மாதிரியே நானும் பவியும் இப்போ ஒன்னா சேர்ந்து இருக்கிறத பாக்குறப்போ எனக்கே செம்ம சர்ப்ரைஸா இருக்கு.
இததான் அர்ஜுன் தெய்வ சங்கல்பம்னு சொல்லுவாங்க. இன்னதுதான் நடக்கணும்னு கடவுளே முடிவு பண்ணிட்டா அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதுதான் உன் விஷயத்திலயும் நடந்திருக்கு. பவி,
ஆ
நீ என்ன எதுவுமே பேசாம அமைதியா இருக்க? என்ன யோசிக்கிற?
ஆ இல்ல பாட்டி, அர்ஜுன் என்ன விரும்புறதா சொன்னது எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அதே அளவுக்கு டிடி மனசை காயப்படுத்திருக்கோம்ல. தெரிஞ்சோ தெரியாமலோ டிடி மனசு கஷ்டப்பட நான் காரணமாயிட்டேன்ல, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் போல இருக்கு.
ஹே பவி, நீ எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? என் மனசுல என்ன தோணுதோ அதை நான் செஞ்சேன். நானே அதுக்கு ஃபீல் பண்ணாதப்போ நீ ஏன் ஃபீல் பண்ற? அது சரி, எங்க ஒருத்தரையும் காணோம். டின்னர் டைமுக்கு கரெக்டா வந்துருவாங்களே, what happen? பாட்டி, நாங்க கோயில் போனதுக்கு அப்புறம் வீட்ல என்ன நடந்துச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுங்க பாட்டி, என்ன ஆச்சு? ஏன் நீங்களும் அமைதியா இருக்கீங்க?
நீங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் பவி,
ஆ,
முதல்ல அவங்க சாப்பிடட்டும், வா நம்ம அப்புறம் சாப்பிடலாம்.
சரி பாட்டி.
அத்தை, எதுக்காக எழுந்திருக்கிறீங்க?
வாப்பா.
உட்காருங்க. உன்னையும் தான் பவி, உட்கார்.
ஏமா அன்னைக்கு உங்களை விட்டுட்டு சாப்பிட போனதுக்கு தான் அப்படி சத்தம் போட்டீங்க. இப்ப எதுக்காக நாங்க வந்ததும் எந்திரிக்கணும்? உட்காருங்க, சேர்ந்தே சாப்பிடுவோம்.
என்னடா இது வரைக்கும் நம்மளை பிடிக்காதவங்களா நடந்துகிட்டவங்க இன்னைக்கு சரிக்கு சமமா உட்காந்து சாப்பிட சொல்றாங்களே நினைக்கிறியா பவி? என்ன பண்றது, என் பையனுக்கு ஒண்ணு பிடிச்சு போச்சு. பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை ஏத்துக்கிறது தானே பெத்தவங்களுக்கு சந்தோஷம்.
இப்பவும் கூட எங்களுக்கு மருமகளா வர தகுதி உனக்கு இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ வேற ரத்தம், நாங்க வேற ரத்தம். எங்க சொந்த ரத்தமே இந்த வித்தியாசத்தெல்லாம் பார்க்காதப்போ நாங்க மட்டும் எதுக்கு வீம்பு பிடிக்கணும்? அதான் யோசிச்சு பார்த்தோம், அவன் விருப்பப்படியே நடக்கிறதுக்கு விட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
சாரி டிடி, நடந்த விஷயத்த நினைச்சு உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
எப்படி இல்லாம போகும்? வருத்தம் எல்லாம் இருக்குதான். ஆனா இது மட்டுமே என் வாழ்க்கை இல்லையே. உன்னை விட அதிகமா நான் மாம்ஸ் மேல அன்பு வச்சிருந்தேன். அதே அன்பு எனக்கு மாம்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அந்த அன்பு உனக்கு கிடைச்சிருக்கு. இந்த விஷயத்துல நான் அன்லக்கின்னு ஃபீல் பண்றதை விட நீ ரொம்ப லக்கின்னு நினைச்சிட்டு மூவ் ஆன் பண்ண வேண்டியதுதான். பிராக்டிக்கலா யோசிச்சா அதான கரெக்டு.
ஜஸ்ட் மிஸ் அர்ஜுன், நீ கிடைக்கலங்கிற சோகத்துல அவ சூசைடே பண்ண துணிஞ்சிட்டா. பாட்டி தான் கடைசியில வந்து காப்பாத்துனாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா அர்ஜுன், எனக்கு வாழவே பிடிக்கலன்னு மேலிருந்து குதிக்க பார்த்தாவ. அத்தை தான் பேசி அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தாங்க.
என்ன டிடி இதெல்லாம்?
வேற என்ன மாம்ஸ் பண்றது? விரும்பினது கிடைக்கலன்னதும் வாழ்ந்து என்ன சாதிக்க போறோம்னு தோணுச்சு. அதனாலதான் அப்படி ஒரு முடிவெடுத்தேன்.
ஆனா இது மட்டுமே வாழ்க்கை இல்ல, இன்னும் நிறைய இருக்குன்னு பாட்டி சொன்னதுக்கு அப்புறம்தான் நாம ரொம்ப அவசரப்பட்டுட்டோமோன்னு எனக்கு புரிஞ்சுது. கவலைப்படாதீங்க, இனிமே இந்த மாதிரி முடிவெல்லாம் நான் எடுக்க மாட்டேன்.
சரி டிடி, உனக்கு மட்டும் இல்லை, நான் எல்லார்கிட்டயும் சாரி கேட்டுக்கிறேன்.
நீ எதுக்கு அர்ஜுன் சாரி கேக்குற?
இல்லத்த, என் மனசுல உள்ளதை நான் ஓப்பனா சொன்னதுனால நீங்க எல்லாருமே ஹர்ட்டா இருப்பீங்கன்னு எனக்கு புரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன். நாங்க ஒன்று விரும்பினோம், நீ வேற ஒன்று விரும்பியிருக்க, அவ்வளோதான். என்னைக்குமே எங்களுக்கு உன் சந்தோஷந்தாடா முக்கியம். இவன் இல்லை, ரோட்ல போற யாரோ ஒருத்திய காட்டி அவளைதான் நான் கட்டிக்க போறேன்னு சொல்லியிருந்தாலும் நாங்க அதை தடுத்திருக்க மாட்டோம்.
விடுங்க நீ. பவித்ரா அதிர்ஷ்டக்காரி. அர்ஜுன் மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமையணும்னு இருந்திருக்கு. வாழ்ந்துட்டு போட்டும். என்ன பவி, உனக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம்தான் சித்தி. சின்ன வயசுல இருந்து அர்ஜுன் மேல எனக்கு நிறைய அன்பு இருக்கு. அந்த அன்பு அர்ஜுன் கிட்ட இருந்து எனக்கு திரும்ப கிடைக்க போகுதுங்கிறப்போ நான் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தையா இருந்தாலும் அவ கண்டிப்பா சந்தோஷம்தான் படுவா. ஆனா என்னோட இந்த சந்தோஷம் தனி ஒருத்தரோட தான் இல்லாம இந்த குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எங்களை நீங்க உங்க மனசார ஏத்துக்கிட்டாதான் அது நடக்கும்.
அதான் ஏத்துக்கிட்டோமே, இதுக்கு மேல என்ன வேண்டியிருக்கு ஏத்துக்க பவி? அதான் அத்தையே சொல்லிட்டாங்களே, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேரணும்னு அந்த சாமியே முடிவு செஞ்சிருச்சுன்னு. சாமி முடிவு சரியில்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏத்துக்கிறோம். என்னங்க அத்தை அமைதியா இருக்கீங்க? நான் சொல்றது சரிதானே?
சரிதான்.
சரி, எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆச்சரியமா இருக்கு பாட்டி, நம்பவே முடியல. அர்ஜுன் சொன்ன விஷயத்த கேட்டு வீட்டுல உள்ளவங்கெல்லாம் இப்படி பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எத்தனை நாளா என்னை இந்த குடும்பத்துல ஒருத்தையா கூட ஏத்துக்க யோசிச்சவங்க இன்னைக்கு அர்ஜுனோட நான் சேர்ந்து வாழ போறேன்றதை ஏத்துக்க தயாரா இருக்காங்க. எப்படி பாட்டி? டிடி கூட சின்ன பொண்ணு, அவ இத புரிஞ்சுப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா சரிதா அத்தையும் ஜோதி சித்தியும் இதுக்கு சரின்னு சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அர்ஜுன் சொன்னதையும் அத்தையும் மாமாவும் எப்படி ஜீரணிக்க போறாங்கன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். ஆனா அவங்க பேசின விதத்தை பார்த்தப்புறம் எனக்கு அந்த பயம்லாம் பறந்து போயிடுச்சு பாட்டி. இதெல்லாம் கனவா நிஜமா நம்புறதா வேண்டாமான்னு கூட எனக்கு தெரியல.
ஏன் பவி, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதுதானே நடந்திருக்கு. அதுல உனக்கு என்ன சந்தேகம்? அவங்களோட இந்த மனமாற்றத்துல எனக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமா, டிடி தற்கொலை செஞ்சுக்க போனப்போ நான் பேசின சில விஷயங்கள் தான் அவங்களோட மனசுல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா அப்ப கூட அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா அவ்ளோ லேசுல பவிய இந்த வீட்டு மருமகளா ஏத்துப்பாங்கன்னு நான் நினைக்கல. அர்ஜுனும் பவியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினாலும் இங்க உள்ளவங்கள மீறி அவங்கள சேர்த்து வைக்கிறது சாதாரண காரியமா இருக்காதுன்னு தான் தோணுச்சு. ஆனா எப்போ சரிதாவும் ஜோதியும் பேசினதை கேட்டேனோ அப்பவே அந்த சந்தேகம் மொத்தமா தேர்ந்துருச்சு. என்னதான் இருந்தாலும் யதார்த்தம் இதான் அப்படின்னு அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். நான் சொன்னதை யோசிச்சு பார்த்திருப்பாங்க. அதான் சரின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. நான் இப்பவும் சொல்றேன் பவி, இது எல்லாமே அந்த சாமி கிட்ட நீ வேண்டிக்கிட்டதோட பலன்தான். இல்லனா இத்தனை நாளா உன்னை வெறுத்து ஒதுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு உன்னை ஏத்துக்கிற மனநிலைமைக்கு வந்திருக்க மாட்டாங்க.
பாட்டி, நீங்க என்ன சொன்னாலும் என்னால் அவங்கள அப்படியெல்லாம் நம்பிட முடியாது. பவியும் அர்ஜுனும் சேரக்கூடாதுன்னு அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னு நான் கண்ணால பார்த்துருக்கேன்.
கரெக்டு தான் மனு. அதுக்காக இப்பவும் அப்படியேவா இருந்துருவாங்க? மனுஷங்கன்னா மாறதானே செய்வாங்க.
மாறுவாங்க. ஆனா இந்த ஓவர் நைட் மாறினது தான் எனக்கு எங்கேயோ இடிக்குது.
ம்
எனக்கு என்னமோ அவங்க வேற ஏதோ பிளான் பண்ணி அதை மறைக்கிறதுக்காக இப்படி டிராமா போடுற மாதிரி தெரியுது. எதுக்கும் நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. ஏன்னா நல்லவங்கள நம்பிடலாம், திடீர்னு நல்லவங்களா மாறுறாங்க பாத்தீங்களா, அவங்கள நம்பவே கூடாது.
என்ன வேணா இருந்துட்டு போட்டும் மனோ. அர்ஜுனும் பவியும் சேர்றதுல சந்தோஷம்னு மனசுல இருந்து சொன்னாங்களோ இல்ல மனசுல வேற ஒரு திட்டத்தோட சொன்னாங்களோ, அத பத்தி எனக்கு வேற எந்த கவலையும் இல்ல. யாரு தடுக்க நினைச்சாலும் என் பேத்தி ஆசைப்பட்ட வாழ்க்கைய நான் அவளுக்கு அமைச்சு கொடுப்பேன். அது மட்டும் உறுதி.
போங்க மாமா, நீங்க சொன்னதை கேட்டு மாம்ஸ் அவளை விரும்பினது ஓகே தான்ற மாதிரி பேச எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அதுவும் இல்லாம மாம்ஸ் உனக்கு கிடைச்சது ரொம்ப லக்கு, எனக்கு அதுல பெருசா வருத்தமே இல்லைன்னு பேசினதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியல மாமா.
அதை விட டிடி அப்படி பேசினப்ப அவ முகத்தை பார்க்கணுமே, அப்படி ஒரு சந்தோஷம். அவளை ஒளிச்சு கட்டணும்னு நினைச்ச நாமளே அவ சந்தோஷப்பட காரணமாயிட்டோம். இதெல்லாம் எங்கேயுமே நடக்காது.
இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், நாமளா அவளான்னு போட்டு பாத்திரலான்னு. உங்க அப்பா தான் இப்படி பண்ண சொன்னாரு.
அண்ணா, முதல்ல நீ எதுக்காக அர்ஜுனையும் பவியும் ஏத்துக்கிற மாதிரி பேசுன?
ம்.
காரணம் கேட்டதுக்கு பொறுமையா சொல்றேன்னு சொன்ன. என்னதானே உன் ஐடியா?
வேற என்ன ஜோதி, அர்ஜுனுக்கும் டிடிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான்.
இப்பதான் டைனிங் டேபிள்ல பவித்ராவை ஓகே பண்ணி பேசிட்டு வந்திருக்கோம். இனி எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்?
கரெக்டுப்பா. நாம எல்லாருமே சப்போர்ட்டா பேசினதை கேட்டு அர்ஜுன் மனசுல பயங்கரமான கான்பிடென்ட் வந்திருக்கும். இனிமே அதை உடைக்கிறது சாதாரணமான காரியமே இல்லை.
ம்.
என்னடா நீ, டேய், எத்தனை சினிமா படம் பார்த்துருப்ப, இதுல டைரக்டர் ஆகணும்னு வேற சொல்ற. கடைசி நேரத்துல மணமேடையில மாப்பிள்ளையும் பொண்ணும் மாறின கதையெல்லாம் நீ கேட்டது இல்லையா? ஒரு வேலைக்காரனுக்கு பிறந்தவள என் மருமகளாக்கிக்கிறதுக்கு சம்மதன்ற மாதிரி நான் பேசிட்டு வந்திருக்கேன்னா என் மனசு எப்படி கொதிச்சிருக்கும்.
அப்புறம் எதுக்குங்க இப்படி பண்ணீங்க?
அப்பதான் அர்ஜுன் நம்ம புள்ளையா இருப்பான். இதை உடனே எதிர்த்து பேசியிருந்தா பெத்தவங்களை கெட்டவங்களா நினைச்சு அவதான் முக்கியம்னு போயிட்டே இருந்திருப்பான். எல்லாத்துக்கும் மேல அம்மா அவளுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அதை நாம உடைக்கணும்னா எதிர்த்து நின்று அடிக்கிறத விட கூட நின்று அடிக்கிறது தான் சரி.